வணக்கம், வாழ்க வளமுடன். சமீபத்தில் நான் தரிசித்த ஒரு சிவதலத்தை பற்றி இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். கிருத யுகத்தில் விஷ்ணு வழிபட்ட தலம். திரோதய யுகத்தில் சிவப்பிரியர் என்பவர் சிவபூஜை செய்து சண்டிகேஸ்வரர் என்ற பட்டம் பெற்றவர் தலம். துவாபார யுகத்தில் பிரம்மா வழிபட்ட தலம். பார்வதி தேவி சிவபூஜை செய்து தியான மார்க்கத்தில் வழிபட்டதால் மனோன்மணி என்று பெயர் பெற்ற தலம். இரணியனை அழிக்க மகாவிஷ்ணு திருநாவலூர்ங்கிற இந்த சிவதலத்துக்கு வந்து இறைவனை, அதாவது பக்த ஜனேஸ்வரருங்கிற இந்த தலத்தில் அருள்பாலிக்கும் சிவனை வணங்கி அதற்கான ஆற்றலை பெற்ற தலம் இந்த திருநாவலூர். சுக்கிரனுக்கு ஒரு நவகிரக அந்தஸ்து கொடுத்து அமர்த்திய தலம். இங்கே சுக்கிரன் சிவனை தனியாக வழிபட ஒரு லிங்கத்தை வைத்து பூஜித்த தலம் திருநாவலூர். இந்த இடத்துல வந்து சிவனை வழிபட்டவர்கள் உமையாள், பிரம்மா, விஷ்ணு, சப்தரிஷிகள், கருடன் சொல்லி பல பேர் இருந்தாலும் சுந்தரர்ங்கிறவர் இங்கே பிறந்து வளர்ந்தவர், சிவனையே பாடியவர். அந்த எம்பிரான் நம்பி ஆரூரார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அவதார தலம் இதுதான். இங்கே இருக்கிற இறைவனின் பெயர் பக்த ஜனேஸ்வரர், திருநாவலேஸ்வரர், திருத்தொண்டீஸ்வரர், ஜம்புநாதேஸ்வரர், ஞானேஸ்வரர், மனோன்மணி நாயகர், விஷ்ணு பூஜிதர், சண்டேஷ்நானூர் ஹர், கருடானர்ஹர், விஸ்வாத விமோசகர், ஞானாச்சாரியார், சுந்தரானுகிரகர், கபர்தீஸ்வரர் என்ன பல பேருங்க இந்த இடத்துல இருக்கிற சிவனுக்கு. இந்த சிவதலத்தோட தலமரம்னு சொன்னால் அது நாவல் மரம். தீர்த்தம் என்ன சொன்னோம்னா இது கருட நதி என்னும் கெடிலம் ஆறு. பல பெருமைகளையும் பல வரலாறுகளையும் கொண்ட திருத்தலம். சுந்தரரின் தந்தையாரான சடைய நாயனார் அவதரித்த சிவதொண்டாற்றிய இடம் இந்த திருநாவலூர். சுந்தரரின் தாயாரான இசைஞானியார் வாழ்ந்து தொண்டாற்றி முக்தி பெற்ற தலமும் இதுதான். சுந்தரர் அவதார திருத்தலம், அவதார தலம். நாவலூரில் வழிபாடு செய்வது குரு வழிபாடு, முக்தி தரும் தலம் என்ன சொல்கிறாங்க. இங்கே சுந்தரருக்கு தனியாக ஒரு சந்நிதி உள்ளது. வரதராஜ பெருமாளுக்கு தனியாக சந்நிதி உண்டு, அம்பாளுக்கு தனியாக சந்நிதி உண்டு. அது மட்டும் இல்லாமல் வரலாறுல இந்த கோயிலை திருநாவலூர் சிவதலத்தை திருத்தொண்டீச்சுரம்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ராஜாதித்த ஈஸ்வரம்னு சொல்கிறாங்க. திருமுனைப்பாடி திருநாவலூர்னு வரலாறுல சொல்கிறாங்க. ஏன்னா இது முதலாம் பராந்தக சோழன் காலத்தில் உருவாக்கின அவரோட இருபத்தி எட்டு இருபத்தொம்போதாவது ஆண்டுகளில் இந்த கோயில் சிறப்பு பெற்றதுங்கிறதுக்காக பல கல்வெட்டுகள், கோயில் ஃபுல்லாக கல்வெட்டாக இருக்குது. அந்த கல்வெட்டுகள் மூலம் அறியப்படுகிறது. ராஜாதித்தன், அதாவது பராந்த முதலாம் பராந்தக சோழனின் முதல் மகனாகிய ராஜாதித்தன் கட்டிய கோயில், அதாவது கட்டிலையாக மாற்றிய கோயில்னு சொல்கிறாங்க. ராஜாதித்தன் சோழன் மட்டும் இல்லைன்னா தமிழ்நாட்டில் இவ்வளோ கோயில் இருக்குமான்னு எனக்கு ஒரு டவுட்டு. ஏன்னா ராஜாதித்த சோழன் வந்து நூற்றுக்கணக்கான சிவதலங்களை அமைத்து கொடுத்துருக்கிறார் அந்த காலத்தில். அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலில் கர்ப்பகிரகத்தின் முன்பு உள்ள ஒரு மண்டபம், அதை கட்டியவர் திருநாவலூர் வியாபாரி வேலூர் கீழா வேலூர் கிழவர் பள்ளிப்பட்டண சுவாமியை இன்னொரு கல்வெட்டும் சொல்லுது. இந்த மாதிரி இந்த கோயிலை சுற்றி பல வரலாறுகளும் இவ்வளோ சிறப்புகளும் இவ்வளோ, அதாவது பக்த ஜனேஸ்வரர் என்ன சாதாரண பக்தர்கள் இல்லை, விஷ்ணு பிரம்மா பல பேர் வணங்கிய பார்வதி முத கொண்டு வணங்கி முக்தி பெற்ற தலங்களாக இது இருக்குது. இது ஜஸ்ட்டு விழுப்புரத்துலேருந்து திருச்சி நோக்கி போகிற ஹைவேல ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணாவது கிலோமீட்டரில் இருக்குது. மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஒரு three hundred four hundred metre தான் உள் அடங்கி இருக்குது. பெரிய கோயில், ரொம்ப தூய்மையாக பராமரிக்கிறாங்க. நல்லா இருக்குது கோயில். பக்கத்துலேயே நம்ம எம்பிரான் நம்பி ஆரூரான் சுந்தரமூர்த்தி சுவாமிகளோட பழைய அவர் அவதரித்த இடமாக இருந்து அதை இப்போ பெரிய கோயிலாக கட்டிலையாக மாற்றிக்கொண்டிருக்கிறார்கள். இருபது வருடமாக கட்டிடப்பணி நடந்துகிட்ருக்குது. அதையும் நீங்கள் தரிசிக்கலாம். ரொம்ப ஒரு அற்புதமான அனுபவம் உங்களுக்கு கிடைக்கும். சென்று வாருங்கள். சிவனின் அருள் பெற. வாழ்க வளமுடன்.